Hello friends, welcome to trip with Shiva. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் Kotlampakkam Sithavadamadam திருக்கோயில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மடமாக இருந்த இடம் இப்பொழுது கோயிலாக மாறியிருக்கு. ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுறை ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில். இந்த இடத்தில் தான் சுந்தரருக்கு சிவபெருமான் திருவடி தீட்சை கொடுத்த திருத்தலம். 1110 ஆண்டுகள் பழமை வாய்ந்த Sithavadamadam ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில் வழக்கத்தில் தற்போது Kotlampakkam என்று அழைக்கப்படுகிறது. Sithavadamadam அமைந்திருந்த இடத்தில் தற்போது சிவகாமி சுந்தரி உடனுறை சிதம்பரேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. திருவதிகை திருக்கோயில் கல்வெட்டுகள் இவ்வூரில் கொட்டிலாம்பாக்கம், தற்போதைய பெயர் Kotlampakkam என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்திருத்தலம் மேற்கு நோக்கி சத்தியஞான மூர்த்தியாக திருத்தலமாகும். கிபி 8ஆம் நூற்றாண்டில் இந்த இடம் சித்தர்கள் மடமாக இருந்த காலத்தில் ஸ்ரீ வீரட்டானீஸ்வரரை தரிசிக்கும் பொருட்டு வந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு திடீரென்று ஒரு சிந்தனை தோன்றியது. அது என்ன சிந்தனை என்றால், திருவதிகை திருத்தலத்தில் திருநாவுக்கரசர் பெருமானுக்கு அவரது தமக்கையார் திலகவதி அம்மையாருக்கு தங்களது திருக்கரங்களால் உழவார திருப்பணிகள் செய்துள்ளனரே, அந்த இடத்தை தான் தனது கால்களால் மிதிக்கக்கூடாது என்று பக்தியின் மேலிட்டால் ஸ்ரீ வீரட்டானேஸ்வரரை சித்தவட மடத்தில் இருந்தவாறே தரிசித்து விடலாமே என்று முடிவு செய்த சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கேயே தங்கிவிட்டார். தன்னை தரிசிக்க விரும்பிய தனது பக்தன் சுந்தரன் தன்னை தரிசிக்காமல் செல்லக்கூடாது என்று எண்ணிய ஸ்ரீ வீரட்டானேஸ்வரர் சுந்தரர் தங்கியிருந்த சித்தவட மடத்திற்கே சென்று சுந்தரருக்கு அருள் காட்சி தர விரும்பினாராம். உடனே முதுமை கோலம் பூண்ட சிவபெருமான் Sithavadamadam சென்று அங்கு சுந்தரர் உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டு அவர் அருகிலேயே சிவபெருமானும் தனது கால்கள் சுந்தரரின் தலை மீது படும்படியாக படுத்து கொண்டார். முதியவர் கால்கள் தன் தலை மீது படுவதை உணர்ந்த சுந்தரர் பக்கத்திலேயே சற்று தள்ளி வேறு இடத்தில் சென்று படுத்து கொண்டார். சிவபெருமான் அவரை விட்டுவிடுவாரா என்ன? சிவபெருமானும் சுந்தரர் படுத்திருந்த இடத்திற்கே சென்று அவரின் கால்கள் மீண்டும் சுந்தரரின் தலை மீது படும்படியாக படுத்து கொண்டார். சுந்தரர் வன் தொண்டர் அல்லவா? வெகுண்டு எழுந்த சுந்தரர், ஐயா பெரியவரே, ஏன் மீண்டும் மீண்டும் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்க, நீ வேண்டும் என்பதால் தான் முதியவர் கோலத்தில் இருந்து சிவபெருமான் பதில் தர, உடனே சுந்தரர் நீ யார் என்று கேட்க, அதற்கு சிவபெருமான் நீ ஒரு சித்தன், நீ எனது பித்தன் என்று கூறி ரிஷப வாகனத்தில் உமையளுடன் சுந்தரருக்கு அருள் காட்சி கொடுத்து மறைந்தாராம் சிவபெருமான். தன் தலை மீது தன் கால் பட தனக்கு திருவடி தீட்சை தந்தது சிவபெருமான் தான் என்பதை அப்போதுதான் உணர்ந்தார் சுந்தரர். சுந்தரருக்கு சிவபெருமான் தம் திருவடியை சூட்டியதும், அதாவது திருவடி தீட்சை, நாணம் சித்தர்களுக்கும் முனிவர்களுக்கும் இறைவா புகழுடன் வாழும் சித்தவட மடத்தில் கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ சிவகாமி உடனுறை ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் தரிசித்து பலன் பெறுவோம். ஓம் நமச்சிவாயம்.
சுந்தரரின் முழு வரலாறு இந்த வீடியோவோட எண்டில் வரும், வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. திருவதிகை வீரட்டானீஸ்வரர் திருக்கோயிலும் நான் வீடியோவோட எண்டில் கொடுக்குறேன், அதையும் பாருங்கள். இந்த கோயிலானது கோப்பெருஞ்சிங்கனால் கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட Google maps location வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சந்நிதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா துர்க்கை சந்நிதி இருக்குது. கோயிலோட விமானம் இது. இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் இருக்காரு. இந்த இடத்துல நவகிரகங்கள் இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரம்மா இருக்காரு. இங்கே நடராஜர் சந்நிதி இருக்கு. இங்கே பைரவர் இருக்காரு. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்கு. இந்த இடத்துல சண்டிகேஸ்வரர் இருக்காரு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சூரியன் இருக்காரு. பைரவர் பக்கத்திலே இருக்காரு சூரியன். இங்கே பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் இருக்காரு.
மீண்டும் விமான தரிசனம். இங்கே பார்த்தீங்கன்னா சந்திரன் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் மற்றும் சேக்கிழார் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அம்மன் சன்னதி இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா மூலவரான சிதம்பரேஸ்வரர் இருக்கார். இதே மாதிரி நம்ம வரலாற்று சிறப்புமிக்க கோயில்கள் நம்ம சேனலில் வரும் மற்றும் சுற்றுலாத்தலங்கள் நம்ம சேனல் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.